Gopi பற்றி எழிலுக்கு தெரிய வந்த உண்மை, ப்ரொடியூசர் சொன்ன வார்த்தை, ராதிகாவினுடைய என்ட்ரி. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபியினுடைய நண்பர் தான் வந்துட்டு ப்ரொடியூசர் அப்படிங்கிற ரகசியம் பார்த்தீங்கன்னா இப்போ எழிலுக்கு தெரிய வருது. அதோட பாக்கியா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி வந்துட்டு எழிலை மிரட்டுறாரு. இதுக்கு எழில் என்ன முடிவெடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எழில் ப்ரொடியூசர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ பட பூஜை நடக்கணும் அப்படின்னா உங்க அம்மா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரொடியூசர் சொல்ல, அதுக்கு எழில் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாரு. எப்படி சார் எங்கள் அம்மா வராமல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எழில் அந்த நேரத்தில் கேட்க, கோபி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து என் மகன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடியூசர் கிட்ட கேட்க, ப்ரொடியூசர் கோபியை பார்த்து சிரிக்கிறாரு. என்ன நடக்குதுன்னே தெரியாமல் எழில் பார்த்தீங்கன்னா திணறிக்கிட்டு இருக்கும்போது கோபி, ஆரம்பத்திலேருந்து உனக்கு வாய்ப்பு கிடைக்க ஏற்பாடு செஞ்சது எல்லாமே நான் தான், ஆனால் நான் சொல்லித்தான் இப்போ என்னுடைய நண்பன் ப்ரொடியூசர் உங்கள் அம்மா வரக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. இதை கேட்டு எழில் அதிர்ச்சியில் இருக்கிறாரு. மறுபடியும் ப்ரொடியூசர் கிட்ட எழில் கெஞ்ச அவர் ஒரே முடிவாக உங்கள் அம்மா வந்தால் ஃபங்க்ஷன் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ கோபி எல்லா நேரமும் எமோஷனலான எப்படி எதனா ஒரு முடிவு எடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போக, அதுக்கப்புறமா யோசிச்ச எழில் ப்ரொடியூசர் கிட்ட வந்து நான் நல்லா யோசிச்சிட்டேன், எங்கள் அம்மா இல்லாமல் இந்த பூஜை பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, இதை நிறுத்திடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ப்ரொடியூசர், நீ எனக்கு கையெழுத்து போட்டிருக்க, கண்டிப்பாக இந்த படத்தை முடிச்சு கொடுக்கணும், இல்லைனா போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி உன் வாழ்க்கையே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி மிரட்ட, எழில் பாக்கியா பேசுனது எல்லாத்தையுமே மொட்டை மாடியில் நின்று நினச்சி பார்த்து கதறி அழுவுறாரு. அந்த நேரத்தில் ராதிகா ஃபங்க்ஷனுக்கு வர இனியா ஜெனியை நலம் விசாரிக்கிறாங்க. அப்போ கோபி ராதிகாவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அடுத்த கட்டத்தில் மறுபடியும் எழில் ப்ரொடியூசரை சந்திச்சு பேச, அதுக்கு அவர் எதுவாக இருந்தாலும் உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே எழில் கோபி கிட்ட கெஞ்சி அழுது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கு கோபி, உன்னோட நிலைமை புரியுது, ஆனால் என்னோட சூழ்நிலையை நீ புரிஞ்சுக்கோ, நான் உனக்கு ஒரு பாதையை அமைச்சு கொடுத்துருக்கேன், அதில் போய் நீ பொழைச்சிக்கோ, நான் இப்படி தானே எங்கள் அப்பாவுக்கு கொல்லி வைக்கணும்னு சொல்லி கெஞ்சினேன், ஆனால் யாராச்சும் விட்டீங்களா, நீயும் உங்கள் அம்மா பக்கம் தானே இருந்த, இப்போது உனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, நான் சொன்ன மாதிரி உங்கள் அம்மா இல்லாமல் ஃபங்க்ஷன் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இறுதியாக பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு வராங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு வா உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி எழில கூப்பிட, எழில் அம்மா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்பதானமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாக்கியா ஆமா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ உள்ள வராத போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு பாக்கியா அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இப்படியா இன்னைக்கான எபிசோடும் வந்துட்டு முடியுது. கோபி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மகன் அப்படிங்கிற மாதிரியா கூட பார்க்காம இப்போ எழில ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில தள்ளிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because பாக்கியாவை பழி வாங்குறதா நினச்சி இப்போ இந்த சூழ்நிலையில் அவர் தன்னுடைய மகனையே பழி வாங்குறாரு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு அவருக்கு தெரியவே இல்லை. ஸோ எனிவே கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்தையுமே ஆப்பு வைக்கிற விதமாக கோபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அடி விழ தான் போகுது. ஸோ அது எவ்வளோ சீக்கிரம் நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.